நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சித்தரேவு கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சித்தரேவு கிராமத்தில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் திமுக ஆத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ராமன், பொதுக்குழு உறுப்பினர் நடராஜன், சமூக நலத்துறை வட்டாட்சியர் தனுஷ்கோடி, ஊராட்சி செயலர் திருப்பதி ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வேண்டி மனுக்கள் வழங்கிய பொதுமக்களிடம் மனுக்களை பெற்று மனுக்கள் மீது பரிசீலனையின் அடிப்படையில் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் நலத்திட்ட பணிகளை வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கூறினர். நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாமில் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள், வருவாய்த்துறையினர், மருத்துவத்துறையினர், நில அளவைத்துறையினர், மின்சார வாரிய அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள், ஊராட்சி மன்ற முன்னாள் வார்டு உறுப்பினர்கள், திமுக மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள், தூய்மை பணியாளர்கள், பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.